கலிமத்துன் நிக்காஹ். அல்லாஹுடைய மார்க்கத்திலே நிக்காஹ் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த திருமணம் என்ற நிக்காஹ் என்ற வார்த்தைக்கு உள்ள பொருள் என்ன? நிக்காஹ் என்ற வார்த்தை அரபி மொழியின்படி இரண்டையும் ஒன்றோடு கலந்தல் கலத்தலுக்கு நிக்காஹ் என்ற வார்த்தையை பயன்படுத்துவார்கள். இரண்டும் வெவ்வேறு, அந்த இரண்டையும் ஒன்றோடு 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 இணைப்பதற்கு நிக்காஹ் என்ற வார்த்தையை அரபி மொழியிலே பயன்படுத்துவார்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே அல்லாஹ் இந்த நிக்காஹ் என்ற வார்த்தையை அல்லாஹ் பல இடங்களிலே பயன்படுத்துகிறான். சூரத்து நிசாவுடைய இருபத்தி இரண்டாவது வசனம் அல்லாஹ் கூறுகிறான், வலா தன்கிஹு மா நகஹ ஆபாஉக்கும் மினன் நிசா. உங்களுடைய பெற்றோர்கள் திருமணம் முடித்த பெண்களை நீங்கள் திருமணம் முடிக்காதீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தடை விதிக்கிறான். ஒரு தந்தை ஒரு பெண்ணை திருமணம் முடித்தால் வேறொரு பெண்ணை, அந்த பிள்ளையுடைய தாய் இல்லாத ஒருவரை திருமணம் முடித்தால் அந்த தந்தை அந்த பெண்ணை தலாக் விட்டால் அந்த பிள்ளைக்கு அனுமதி கிடையாது கிடையாது அவரை திருமணம் செய்வதற்கு, அந்த பெண்ணை திருமணம் செய்வதற்கு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை இங்கே தடை விதிக்கிறான். வலா தன்கிஹு மா நகஹ ஆபாஉக்கும் மினன் நிசா. முஃபஸ்ஸிர்கள் இங்கே வரக்கூடிய நிக்காஹ் என்ற வார்த்தைக்கு சொல்லக்கூடிய பொருள் அக்து, உடன்படிக்கை. ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் ஒன்றோடு ஒன்றாக திருமணத்தின் மூலமாக இணைவதற்கு அந்த ஒப்பந்தத்தை செய்து இருவரும் கணவன் மனைவியாக மாறுவதற்கு தான் நிக்காஹ் என்ற வார்த்தையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இங்கே பயன்படுத்துகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரே ஒரு வசனத்திலே அல்லாஹ் வேறொரு முறையாக பயன்படுத்துகிறான். சூரத்துல் பக்ராவுடைய இருநூத்தி முப்பதாவது வசனம், ஃபஇன் தல்லகஹா ஃபலா தஹில்லு லஹு மின் பஅது ஹத்தா தன்கிஹ ஸௌஜன் கைரஹ். ஒரு பெண், ஒரு ஆண் ஒரு பெண்ணை தலாக் விட்டு விட்டால், ஒரு ஆண் ஒரு பெண்ணை மூன்று முறை தலாக் விட்டு விட்டால் அந்த பெண்ணுக்கும் இந்த ஆணுக்கும் இடையே உறவு, கணவன் மனைவி என்ற உறவு முறிந்து விட்டால் அந்த பெண் மீண்டும் இந்த ஆணை திருமணம் செய்ய முடியாது. அந்த பெண் வேறொரு ஆணை திருமணம் செய்து அவரோடு இணைந்து மீண்டும் அவரை தலாக் விட்டதற்கு பிறகுதான் பழைய கணவனை அந்த பெண் திருமணம் செய்ய முடியும் என்ற சட்டத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லும் பொழுது ஹத்தா தன்கிஹ ஸௌஜன் கைரஹ், வேறொரு கணவனை நிக்காஹ் செய்யாத வரை என்று அல்லாஹ் கூறுகிறான். பல உலமாக்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் எழுதும் பொழுது அல் முராது பின் நிக்காஹ், இந்த இடத்திலே அல்லாஹ் நிக்காஹ் என்ற வார்த்தையை பயன்படுத்துவதன் பொருள் அல் ஜிமா, ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் இணையக்கூடிய அந்த செயலைத்தான் அல்லாஹ் இங்கே நிக்காஹ் என்ற வார்த்தையை கொண்டு பயன்படுத்துகிறான். பொதுவான நிக்காஹ் என்ற வார்த்தைக்கு இரண்டையும் ஒன்றோடு கலத்தல் என்று பொருள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பயன்படுத்துகின்ற குர்ஆன் சுன்னாவிலே வரக்கூடிய நிக்காஹ் என்ற வார்த்தையுடைய பொருள் ஒப்பந்தம் செய்தல் அல்லது ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் ஒன்றோடு ஒன்றாக சேர்தல். இந்த இரண்டு அர்த்தத்தையும் கொண்டதுதான் நிக்காஹ் என்ற வார்த்தை என்று உலமாக்கள் எமக்கு கற்றுத் தருகிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, நிக்காஹ் இந்த திருமணம் என்பது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தை படைத்ததிலிருந்து ஆண் பெண்களுக்கு இடையே நடக்கக்கூடிய இயற்கையான ஒரு முறைதான் இந்த நிக்காஹ். அல்லாஹ் இதை ஃபித்ரா, ஒரு இயற்கையான கடமையாக அல்லாஹ் ஆக்கி இருக்கிறான். குறிப்பாக மனிதர்கள், இந்த மனிதர்கள் ஆரம்பம் முதல் அல்லாஹ் படைத்த ஆரம்பம் முதல் இதுவரையிலும் மறுமை வரையிலும் திருமணத்தை மேற்கொள்வார்கள் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனின் மூலமாக எமக்கு தெளிவுபடுத்துகிறான். ஹத்தல் அன்பியா, நபிமார்களாக மனித இனத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எல்லா நபிமார்களும் அம்பியாக்களும் திருமணம் செய்தார்கள் என்பதை அல்லாஹ் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான். وَلَقَدْ أَرْسَلْنَا رُسُلًا مِّنْ قَبْلِكَ وَجَعَلْنَا لَهُمْ أَزْوَاجًا وَذُرِّيَّةً. இந்த உலகத்திலே அனுப்பப்பட்ட எல்லா நபிமார்களுக்கும் குழந்தைகளும் மனைவிமார்களும் இருந்தன என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பொதுவாக சொல்லுகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த திருமணம் என்ற ஒரு முறையை ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் ஒப்பந்தத்தின் மூலமாக இணையக்கூடிய இந்த முறையை அல்லாஹ் அவனுடைய அத்தாட்சி என்று கூறுகிறான். وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை படைத்து உங்களில் இருந்தே உங்களுடைய மனைவிமார்களை படைத்தது அல்லாஹுடைய அத்தாட்சி, அல்லாஹுடைய ஆயா என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே எமக்கு கூறுகிறான். கண்ணியத்துக்குரிய என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த முன்னுரைக்கு பிறகு இந்த தலைப்பிலே நுழைவோம். நிக்காஹ், ஏன் இந்த நிக்காஹை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடமையாக்கினான்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், யா அய்யுஹன் நாஸ் இத்தகூ ரப்பக்கும் இத்தகூ ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா. அல்லாஹ் உங்களை ஒரே ஒரு ஆன்மாவிலிருந்து படைத்த அந்த ரப்பை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், பயந்து கொள்ளுங்கள். வஹலக மின்ஹா ஸௌஜஹா. அந்த ஒரே ஒரு ஆன்மாவிலிருந்து அல்லாஹ் உங்களை படைத்தான். அவரிலிருந்து அல்லாஹ் அவருக்கு ஒரு துணையை அல்லாஹ் ஏற்படுத்தினான். வஹலக மின்ஹா ஸௌஜஹா வபத்த மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வநிசாஅ.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதன் மூலமாக ஆண்களையும் பெண்களையும் அல்லாஹ் பரவச் செய்வதற்காக இந்த முறையை அல்லாஹ் ஏற்படுத்தினான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமணத்தை இந்த உலக சமூகத்தின் இயற்கையாக அல்லாஹ் ஆக்கியதன் காரணம் என்ன? காரணம் என்ன? மனித இனத்தை அல்லாஹ் பெருகச் செய்வதற்காக. ஆனால் இந்த இஸ்லாமிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமணத்தை கட்டாயமாக்கியதற்குரிய காரணம் முஸ்லிம்கள் லா இலாஹ இல்லல்லாஹுவை கூறக்கூடிய மக்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்துவதற்காக. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த திருமணத்தை அதிகமாக இந்த சமூகத்திலே வலியுறுத்தியதன் காரணம், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், தஸவ்வஜுல் வதூதல் வலூத், உங்களை அதிகமாக நேசிக்கக்கூடிய, உங்களுக்கு அதிகமாக பிள்ளைகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய பெண்களை திருமணம் செய்யுங்கள். தஸவ்வஜுல் வதூதல் வலூத், உங்களை அதிகமாக விரும்பக்கூடிய, உங்களுக்கு அதிகமாக குழந்தைகளை பெற்றுத்தரக்கூடிய பெண்களை திருமணம் செய்யுங்கள். ஃபஇன்னி முகாதிரும் பிகுமுல் உமம், நான் விரும்புகிறேன், ஆசைப்படுகிறேன், என்னுடைய சமூகம் எல்லா சமூகத்தை விடவும் அதிகமான எண்ணிக்கை உடைய சமூகமாக இருக்க வேண்டும் என்பதை. லா இலாஹ இல்லல்லாஹ். திருமணத்துடைய நோக்கத்தை அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லுகிறார்கள். ஆண்களும் பெண்களும் இந்த சமூகத்திலே திருமணம் செய்து அதிகமாக முஸ்லிம்களை லா இலாஹ இல்லல்லாஹுவை இந்த பூமியில் உச்சரிக்கக்கூடிய மக்களை உருவாக்கி இந்த சமூகத்தின் எண்ணிக்கையை அதிகமாக்குங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த திருமணத்திற்குரிய காரணத்தை சொல்லுகிறார்கள்.